இந்து அன்னையர் முன்னணியின் மங்கள வேல் வழிபாடு நிறைவிழா மகா யாகத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பக்தர்கள் பங்கேற்பு. திருப்பூரில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் கடந்த இரண்டு மாதங்களாக கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மங்கள வேல் வழிபாடு பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்தது. அதன் நிறைவு விழாவாக இன்று மாலை திருப்பூர் அழகுமலை அருகில் உள்ள அழகுமலை வித்யாலயா பள்ளி அருகில் மிக பிரம்மாண்டமான வழிபாடும் மகா யாகம் நடைபெற்றது. அதில் காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் மகாகுரு மகா சன்னிதானம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி கலந்து கொண்டு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினார். நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம், தென் பாரத அமைப்பாளர் பக்தன், மாநில பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், கிஷோர்குமார் மற்றும் பல்வேறு அமைப்பினுடைய நிர்வாகிகளும் ஆன்மீக துறவிகளும் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் குடும்பத்துடன் மகா யாகத்தில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அழகுமலை முருகனை தரிசனம் செய்த பின்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த மங்கள வேல் வழிபாட்டில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.